விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள நச்சாடை தவிர்த்தருளிய சுவாமி கோவிலில் நவம்பர் 10 செவ்வாய்க்கிழமை அதிகாலை கொள்ளை முயற்சி நடந்தபோது கோவில் காவலாளிகளான பேச்சிமுத்து 50 வயது மற்றும் எஸ். சங்கரபாண்டியன் 65 வயது ஆகியோர் வெட்டி கொலை செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்திய சேத்தூர் போலீசார் நவம்பர் 12 புதன்கிழமை அன்று குற்றவாளிகளில் ஒருவரான நாகராஜ் 25 வயது என்பவரை கைது செய்தனர். அப்போது அவர் தப்பி ஓட முயன்றதால் காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் நாகராஜுக்கு காலில் காயம் ஏற்பட்டது. இருப்பினும் இந்த கொலையில் தொடர்புடைய மற்றொரு குற்றவாளியான முனிசாமி தொடர்ந்து தலைமறைவாக உள்ளார். அவரை கைது செய்ய 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தேடுதல் வேட்டை நடைபெற்று வருகிறது. மேலும் குற்றவாளிகள் தடயங்களை அழிக்கும் நோக்கில் கோவிலிலிருந்த சிசிடிவி கேமராக்களை உடைத்து அதன் பதிவுகள் அடங்கிய டிவிஆர் திருடிச் சென்றுள்ளனர். இந்த இரட்டை கொலையை தொடர்ந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சித் தலைவர்கள் மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக கூறி ஆளும் திமுக அரசை கடுமையாக விமர்சித்துள்ளனர்.